நீங்கள் படித்த ஸ்கூலில் நான் ஹெட்மாஸ்டர். எப்படின்னு சொல்லவா? சாதனாவை வச்சு சூர்யாவை உள்ளார தள்ளுறதுக்கு ஒரு பயங்கரமான பிளான் வந்து பெரியம்மா போட்டுச்சு. அந்த பிளான் வந்து சொதப்பலாகி போய் பல்பு வாங்கிருச்சு. அது உங்களுக்கு கேட்குறதுக்கே அதிர்ச்சியாக இருக்கா? அதோடைய டீட்டெயில் உங்களுக்கு நான் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. அதாவது நேற்று கிட்டத்தட்ட 5 மணி நேரம் லைவ் பெரியம்மா உட்காந்து உளுந்து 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 போடுச்சு. அப்படி இப்படி அந்த நெட்வொர்க்கு இந்த நெட்வொர்க்கு அப்படி இப்படின்னு சொல்லி சூர்யாவை தான் கழுவி கழுவி ஊற்றுதே தவிர சாதனா பக்கம் போகவே மாட்டேங்குது. காரணம், சாதனா வந்து சாதனாவை வச்சு சூர்யாவை உள்ளே தள்ளுறதுக்கு உண்டான பிளானுங்கிறது 100க்கு 100% பக்காவாக வெளியே தெரிஞ்சிச்சு. என்ன ஒரு விஷயம் அது சொன்னதில் வந்து நம்ம நல்லா கவனிக்கணும்னா, சாதனா வந்து இந்த மாதிரி வந்து அந்த நெட்வொர்க்கு, அதாவது ஆப்லையெல்லாம் வந்து போய் வீடியோ போடுறதெல்லாம் வந்து கண்டிக்கிற உரிமை நம்மளுக்கெல்லாம் கிடையாது. அதெல்லாம் கண்டிக்கிறது வந்து அவங்க புருஷன் கண்டிச்சுக்கிடுவார். யார்? சின்னத்துறை. அவர் கண்டிப்பாராம். அது அந்த உரிமை வந்து அவருக்கு தான் இருக்குது. நம்மெல்லாம் அதெல்லாம் வந்து கேட்குறதுக்கு ரைட்ஸே கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு முழு பூசணிக்காயை சோத்தில் மறைக்குது. சரி, இதே வார்த்தையை நான் திருப்பி உங்களை கேட்குறேன். சூர்யாவையும் அதே மாதிரி கண்டிக்கிற உரிமை சூர்யாவோட புருஷன் பாலவிநாயகத்துக்கு தானே இருக்குது. நீங்கள் எதுக்கு உட்காந்துக்கிட்டு 24 மணி நேரமும் கத்துறீங்க, கதறீங்க, பதறீங்க, உள்ளார போடுவேன் உள்ளார போடுவேன்னு சொல்லி எதுக்காக பதறணும்? இதே வந்து சாதனா மேலேயே வந்து கை வைக்கிறதுக்கோ இல்லை வந்து அவங்கள பற்றி பேசுகிறதுக்கோ எதுக்கு உங்களுக்கு பயம்? காரணம், சாதனாவுடைய பின்பலம். சாதனாவுக்கு வந்து பின்னால் ரசிகர் பட்டாளம் அதிகமாக இருக்குது. சாதனாவை பற்றி ஏதாவது பேசுனா சாதனாவுடைய ரசிகர்கள் சும்மா இருக்க மாட்டாங்க, அவங்க கொந்தளிப்பாங்க, நாளைக்கு நம்மளுக்கும் இதனால் பெரிய பிரச்சனை உண்டாகும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பட்டும் படாமல் எல்லாத்தையும் அவங்க புருஷன் பார்த்துக்கிடுவார். நம்மளுக்கு எதுக்கு இந்த வம்பு? இப்போ தெரியுதா? இழிச்சாவன் யாராவது கிடச்சா ஏறி மேய்கிறது. யாராவது ஒரு ஆள் வந்து ஒரு பின்பலத்தோடையும் ஒரு வந்து ஒரு அரசியல் பலத்தோடையும் ஒரு ரசிகர் பட்டாளத்தோடையும் இருந்தால் அவங்கள வந்து தொடுறதுக்கு பயப்படுறது. இதுலன்னு தெரியுதா? இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இதை வச்சு சாதனாவை பேச விட்டு தூண்டி விட்டு சாதனா ஐடியில் போய் லைவுக்குள்ளே என் பேர்லையும் சூர்யா பேர்லையும் ஃபேக் ஐடியை உருவாக்கி கமெண்டை போட்டதே இந்த பெரியம்மா குரூப்பு தான். இது வந்து பக்காவாக வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துருச்சு. ஏன்னா சாதனா அவள் பாட்டுக்கு சும்மா இருக்கா. இப்போ வந்து இந்த அம்மா போய் 4 பக்கமும் கேஸு கொடுத்து பார்த்துச்சு. அங்கே போய் அதை பண்ண போகிறேன் இதை பண்ண போகிறேன், பண மோசடி, அதை பண்ணாங்க இதை பண்ணாங்க, வெப்சைடு என்னென்னமோ சொல்லுச்சு. எங்கேயும் எந்த பருப்பும் வேகலை. கடைசியில் நான் வந்து உயர் நீதிமன்றம் போக போகிறேன், நான் உச்ச நீதிமன்றம் போக போகிறேன்னு சொல்லி ஒரு புருடா விட்டுச்சு. அதுவும் ஒன்றும் வேலைக்கு ஆகலை. கடைசியில் நான் அங்கே போய் ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறேன், இங்கே போய் ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறேன், யார் யார் வர்றீங்கன்னு சொல்லி ஆள் சேர்த்துச்சு. அதுவும் வேலைக்கு ஆகலை. கடைசி என்ன பண்ணுச்சு, சாதனா. அவள் ஒருத்தி தான் இப்போ சும்மா இருக்கா. சாதனாவுக்கும் சூர்யாவுக்கும் ஏற்கனவே ஆகாது. அப்போ இவங்க ரெண்டு பேரையும் வந்து சண்டை மூட்டி விட்டு இவங்களுக்குள்ள ஒரு வெறுப்புணர்வு ஏற்கனவே சூர்யாவுக்கு இருக்குது. அப்போ இதை வச்சு சூர்யாவை எதையாவது பேச வச்சு அவ வாயை தூண்டி அதனால் தன்னுடைய வேலையை முடிச்சுக்கிறலாம் அப்படிங்கிற ஒரு பிளானில் தான் இந்த அம்மா இவ்வளோ வேலையும் பார்த்துச்சு. ஆனால் நேற்று நான் அலர்ட் ஆகிட்டேன். சரியா சூர்யா இங்கே வா, தேவையில்லாமல் சாதனாவை பற்றி எதுவும் பேசாத. நேற்று நீங்கள் நைட்டு லைவ் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சூர்யாவோட லைவு ஒரு வார்த்தை பேசியிருக்க மாட்டான். ஏன்னா நான் தான் சொல்லி வச்சுருக்கேன். இதில் வந்து மாஸ்டர் பிளானே பெரியம்மாவோடது தான். சாதனாவை வந்து பேச விட்டு உன் வாயை பிடுங்கி சாதனா மூலியமாக ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணி உன்னைய உள்ளார போடுறதுக்கு உண்டான பிளான் தான் இது. நான் வந்து அதில் தெளிவாயிட்டேன். காலையிலே ஒரு வீடியோ போட்டேன். சாதனா விடுமா, நீ என் தங்கச்சி தானே, நீ தானம்மா பேசுனா பேசிட்டு போம்மா, பார்த்துக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒதுங்கிட்டேன். அப்போ என்னைய சாதனா பேசுகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதே மாதிரி சுமியும் சாதனா கிட்ட ஃபோனில் பேசிட்டாங்க. பேசினவுடனே சாதனா வந்து ஆஃப் ஆகிட்டா. அண்ணி நான் வந்து வேணும்னு பேசலை அண்ணி, தெரியாமல் பேசிட்டேன், இனிமேல் நான் அப்படி பேச மாட்டேன், அண்ணா கிட்ட சொல்லிடுங்க. அண்ணா வந்து நான் ஃபோன் பண்ணேன் எடுக்கலை, அவர் எங்கே இருந்தாருன்னு தெரியலை, இல்லை ஒருவேளை சூர்யா வந்து அண்ணன் ஃபோனை வாங்கி பிளாக்கில் போட்டாளா என் நம்பரை அப்படின்னு சொல்லியும் தெரியலை. ஆனால் நான் அண்ணன்கிட்ட வந்து நான் மன்னிப்பு கேட்குறதுக்கு தான் நீ ஃபோன் பண்ணேன், அண்ணன் எடுக்கலை, நீங்கள் சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை என்கிட்ட சுமி மூலியமாக சொல்லிட்டாங்க. ஸோ என் சைடு வந்து கிளியர். இப்போ எனக்கும் சாதனாவுக்கும் பிரச்சனை வராது. வந்தாலும் வந்து நானே டைரெக்டாக சாதனா கிட்ட பேசுகிற மனப்பக்குவம் எனக்கு இருக்குது. நான் அப்படியாம்மா அங்கே வாம்மா, இப்போ என்னம்மா பிரச்சனை உனக்கு, நீ பேசுனது தப்பு, இப்போ நீ என்கிட்ட சாரி கேட்குற, நானும் உங்ககிட்ட சாரி கேட்டுறேன், இந்த பிரச்சனை இதோட முடிச்சுக்கிருவோம் அப்படின்ட்டு நாங்கள் ரெண்டு பேரும் அப்படி போயிடுவோம். அது வந்து எனக்காக இல்லைனாலும் சுமிக்காக அவங்களுடைய ரிலேஷன்ஷிப் வந்து நல்லா இருக்குது. ஏன்னா சூர்யாவை தான் சாதனாவுக்கு பிடிக்காது, சுமியை வந்து ரொம்ப பிடிக்கும். அண்ணி நீங்கள் ஏன் விட்டு கொடுத்து வாழ்கிறீங்க? நேற்று கூட சுமிக்கிட்ட வந்து சாதனா அவ்வளோ பேசியிருக்காங்க. அண்ணி எதுக்கு நீ இன்னும் வந்து இந்த சூர்யா விட்டு ஒரு சிக்காண்ண என்ன வராமல் இருக்கிறாரு, அவரை முழுசாக உங்களுக்குள்ளே கொண்டு வாங்க அண்ணி, நீங்கள் குடும்பமாக வாழுங்க, அதுதான் நல்லது, இவகிட்ட இருந்து எப்படியாவது அண்ணனை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி அரை மணி நேரம் சூர்யாவும் சாதனாவும் பேசியிருக்காங்க. சுமியும் சாதனாவும் பேசியிருக்காங்க. இது வந்து இப்போ பெரியம்மா இந்த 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 பாயிண்ட் எப்படி கொண்டு போகுதுன்னா, சூர்யாவுக்கும் சாதனாவுக்கும் ஆகாது, சிக்காவை ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா சிக்கா வந்து இப்போ சுமி கண்ட்ரோலில் இருக்கிறார். சுமி வந்து சாதனா கிட்ட பேசுனா எல்லாம் காம்ப்ரமைஸாக போயிட்டாங்க. ஆக சூர்யாவை எப்படியாவது உள்ளதள்ளணும், சிக்காவை வேறு வகையில் எதுலையாவது நம்ம வந்து மாட்டி விடலாம். இப்போதைக்கு டார்கெட்டு, மெயின் டார்கெட் யார்? சூர்யா. அவளை வந்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு தான் மெயின் டார்கெட் வச்சாங்க. சுமி எப்படி என்னையை காப்பாற்றினாங்களோ, சுமி எப்படி சாதனா கிட்ட பேசி என்னையை வந்து சேஃப் பண்ணாங்களோ, அதே மாதிரி நானும் சாதனா கிட்ட பேசி சூர்யாவை சேஃப் பண்ணியாச்சு. இனிமே வந்து சூர்யாவுக்கும் சாதனாவுக்கும் சண்டை வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா சூர்யாவுக்கிட்ட 100க்கு 100 நான் புரிய வச்சுட்டேன். வேணாம், இந்த பிரச்சனையில் ஊடால சில கருப்பாடுகள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்குதுங்க, பெரியம்மாவுடைய குரூப்பு இதுக்குள்ளே களம் இறங்கிருச்சு, அதுகளுடைய சித்து விளையாட்டில் இதுவும் ஒன்று, நீ தேவையில்லாமல் வார்த்தையை விடாதன்னு சொல்லி சொன்னதுனால சூர்யா நேற்று நைட்டு லைவில் சாதனாவை பற்றி எதுவுமே பேசலை. இந்த பிரச்சனைக்கு இதோட முற்றுப்புள்ளி நான் வச்சுட்டேன். ரைட்டா? நீங்கள் படித்த ஸ்கூலில் நான் ஹெட்மாஸ்டர், சரியா? நாங்கள் எப்படி இந்த இதை கொண்டு போகணுங்கிறது எங்களுக்கு தெரியும். நீங்கள் ஏதாவது ஒரு வழியில் போய் எங்கிட்டாவது கேப்பு கிடைக்காதா, கேப்பில் கடா வெட்டலான்னு சொல்லி நீங்கள் பார்க்குறீங்க. நாங்கள் கேப்பில் உங்களுக்கு ஆப்பு வைப்போம். தெரியுதா? இப்போ தெரியுதா? இப்போ இதில் நேற்று வரைக்கும் சாதனாவை பற்றி எந்த வார்த்தையுமே ஐயோ அவளுக்கு அவள் புருஷன் இருக்கான் அவள் பார்த்துக்குருவான்னு சொன்ன அதே அம்மா, அதே பெரியம்மா இன்றைக்கி எப்படி பேசுதுங்கிறது மாத்திரம் நீங்கள் பார்க்குறீங்களா? எத்தனையோ பேரை தூது விட்ருக்காங்க, எத்தனையோ பேரை விட்டு நீ சாதனாவை சூர்யாவை நீ அறுத்துக்கிளி, அவள் வாயை புடுங்கு, புடுங்குனா அவள் ஏதாவது ஒரு வார்த்தையை விடுவா, அதை வச்சு நீ போய் ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடு, அவள் வந்து நீ வீடு கட்டினதை பற்றி கேவலப்படுத்திட்டா, அவள் வந்து உன் புருஷனை கேவலமாக பேசுகிறா, உன் பிள்ளைகளை கேவலமாக பேசுகிறா, பிள்ளைகளை பற்றி அவள் பேசவே இல்லை, ஆனால் சாதனா காதுக்கு போன ரிசல்ட்டு பிள்ளைகளை பற்றி கேவலமாக பேசுகிறா, உன் புருஷனை கேவலமாக பேசுகிறா, நீ வீடு கட்டினதே தப்பான வழியில் கட்டினேன்னு சொல்லி உன்னை போட்டு இப்படிலாம் வந்து அவதூறு பரப்புறா, அவளை நீ சும்மா விட்டுறக்கூடாது, அவள் தான் உன்னுடைய வீடியோவை வந்து இதிலெல்லாம் மார்பிங் பண்ணது வச்சதுன்னு சொல்லி தேவையில்லாமல் இவளை பற்றி அவதூறாக நிறையா போட்டு விட்ருக்குதுங்க. நான் சொல்லிட்டேன் ஒரே வார்த்தையில் சுமிக்கிட்ட சொல்லி நீ பேசிடு, ஒரே வார்த்தை, இந்த மாதிரி வந்து சில்லற புத்தித்தனம்லாம் வந்து யாருக்குமே கிடையாது. அந்த அளவுக்கு அவளுக்கு வந்து படிப்பறிவும் கிடையாது சூர்யாவுக்கு. அவளும் எப்படி ரெண்டு பேருமே வந்து ஒரே மாதிரி வந்தவங்க தான். இதே டிக்டாக்கில் முதல்ல சாதனா இருந்த இடத்துல முதல்ல சாதனா இருந்தா, அப்புறம் அந்த இடத்துக்கு சூர்யா வந்தா, அதே மாதிரி அதுக்கப்புறம் யூடியூப்புக்கு வந்து சாதனா வந்தா, அதே இடத்துக்கு சூர்யா வந்தா. ரெண்டு பேருக்கு வந்து தொழில் போட்டி தானே தவிர, அதாவது மேலோட்டமாக பார்க்கும்போது மீடியா போட்டி அவ்வளோதானே தவிர மற்றபடி அவங்களுக்குள்ள எந்த ஒரு மனக்கசப்புமே கிடையாது. ஒரு வார்த்தை சாதனா வந்து என்னடி சூர்யா நல்லா இருக்கியா அப்படின்னு சொன்னால் அக்கா அப்படின்னு சொல்லி உடனே சரின்னு சொல்லி ஆஃப் ஆகிற கேரக்டர் தான் சூர்யா கேரக்டர். மனம் உருகிடுவா. சூர்யாவே எத்தனையோ தடவை சொல்லியிருக்கா, சாதனாவை பார்த்து தான் நானே வந்து டிக்டாக்குக்கு வந்தேன், சாதனாவுக்கு நான் பெரிய ஃபேன் அப்படின்னு சொல்லிலாம் ஏற்கனவே சூர்யா பல தடவை பல பேட்டியில் கூட சொல்லியிருக்கா. அந்த அளவுக்கு சாதனா மேலே அவளுக்கு வந்து வெறுப்பு கிடையாது. வெறுப்பை வந்து உருவாக்கியிருக்காங்க. என்ன முந்தானாலும் தேவையில்லாமல் சாதனா வந்து என்னையவே கேட்காம நான் தான் வந்து அந்த கமெண்ட் போட்டேனா இல்லை போடலையான்னு தெரியாமல் என்னை வந்து தேவையில்லாத வார்த்தைகளில் திட்டிருச்சு. இது வந்து இயற்கை. யாராக இருந்தாலும் சாதாரணமாக தெரியாமல் நானே ஒரு டென்ஷனில் இருப்பேன். அந்த நேரம் கமெண்ட் போடுவான் எவனோ ஒருத்தன் ஃபேக் ஐடிக்காரன் வந்து சூர்யா பேர்லேயே சுமி பேர்லேயே கமெண்ட் போட்டால் நானே கொந்தளிப்பேன். இது வந்து ரியாலிட்டி, எல்லாருக்கும் ஏற்பட்டதான். அதே தான் சாதனாவுக்கும் வந்திருக்கு. ஆக சாதனா வந்து எங்கள் விஷயத்தில் இனிமே மூக்க நுழைக்க போகிறதும் இல்லை, யாரும் வந்து அவ விஷயத்துக்கும் போக போகிறது கிடையாது. எங்கள் பிரச்சனை சுமூகமாக முடிஞ்சிருச்சு. இது எப்படி இப்படி சுமூகமாக முடியலாம்? இது எப்படி இப்படியே வந்து இதை வந்து நம்ம பெரிய தீயாக மூட்டி விட்டு இதை வந்து பெரிய விஸ்வரூபமாக்கி சாதனாவுக்கும் சூர்யாவுக்கும் பிரச்சனையை உருவாக்கி இதனால் ஒரு என்னென்ன ஒரு கேவலமான செயல். நான் கேட்குறேன், உங்களுக்கு அவ்வளோ தைரியம் இருந்தால் நீங்கள் சாதனா பேசியிருக்க வேண்டியது என்ன? ஏன் பேசலை? இதிலேருந்தே தெரியுதா, முதே வேலையை தான் முன்னால் பெரியம்மா பார்த்துச்சு. சூர்யாவையும் இதே மாதிரி இந்த அம்மா பக்கம் இழுக்க பார்த்துச்சு. நீ வா, நீ வந்து சிக்கா மேலே வந்து கம்ப்ளைண்ட்டை கொடு, சிக்காவை தூக்கி உள்ளார வைப்போம்னு சொல்லி வக்கீல் முதற்கொண்டு அனுப்புனது இதே பெரியம்மா தான். இன்றைக்கி சாதனா பக்கம் அப்படியே திரும்பிருச்சு. திரும்பி சிக்காவையும் சூர்யாவையும் உள்ளே வைக்கிறதுக்கு சாதனாவை பகடக்காயை உருட்டை பார்க்குது. எந்த பருப்பு வேகலை அப்படின்னோடனே திருப்பி இப்போ என்ன பண்ணும், சூர்யா, சாதனா, சிக்கா எல்லாருமே ஒரே கூட்டுக்களவாணிகள். நேற்று நைட்டே சொல்லிருச்சு. நேற்று நைட்டு 12 மணி 12:30க்கு உட்காந்து லைவை போட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கு. எல்லாரும் கூட்டுக்களம், வார்த்தை நாலு வார்த்தைங்க. ஐயோ காது கொடுத்து கேட்க முடியல. எப்படித்தான் இந்த மாதிரி ஆபாசத்தை ஒழிப்போம் ஒழிப்போம் ஒழிப்போம்னு சொல்லிட்டு வந்து இப்படி பச்சை பச்சையாக பேசுகிறாங்கன்னு தெரியலை. நேற்று நைட்டு 11 மணிக்கு யார் யார் அந்த அம்மா லைவை பார்த்தீங்களோ போய் பாருங்கள். என்னென்ன கேள்வின்னு கிடையாதுங்க, தேவையில்லாத வார்த்தைகள் இதெல்லாம் வந்துக்கிட்டு இதெல்லாம் பார்க்கும்போது நாங்கள்லாம் எவ்வளவோ தேவலை, சூர்யா எவ்வளவோ தேவலை. இருட்டுக்குள்ளே பேசிட்டா வார்த்தை வர்ற வார்த்தை தப்பான வார்த்தை தானே. அதுக்காக மூஞ்சி காட்டாமல் பேசினா எல்லாமே ஆதாரபூர்வமாக நீங்கள் பேசுனது பூரா ரெக்கார்டு போட்டு வச்சுருக்கோம். இனிமேல் நீங்கள் எதுலேயுமே தப்ப முடியாது. நீங்கள் எல்லாத்துக்கும் சொல்கிறீங்களா, நாங்கள் உங்களை தூக்கி உள்ளே வைப்போம், அங்கே தூக்கி உள்ளே வைப்போம். நான் ஒன்று கேட்குறேன், பிரச்சனை உங்களுக்கும் ஒரு சில அந்த 10 பேர் கொண்ட கும்பல் அப்படி இப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. இதை வந்து சட்டம் தன் கடமை செய்யும்னு சொல்கிறீங்க. அப்புறம் வந்து உட்காந்துக்கிட்டு என்ன சொல்கிறீங்க, திங்கக்கிழமை காலையிலக்குள்ளே அந்த ஒரு தங்கச்சி ஒன்று இருக்குது, அந்த தங்கச்சி பேரை சொல்லாமல் அதுக்கு காட்டெருமையா இந்த அம்மா வச்சுருக்கிற பேர், அந்த காட்டெருமையை நாங்கள் வந்து திங்கக்கிழமை காலையிலக்குள்ளே நாங்கள் தூக்கிடுவோம். நாங்கள் தூக்கணும் அப்படின்னு சொன்னால் நான் வந்து அதிகாரிகள்னு கூட பார்க்க மாட்டேன், அவங்க முன்னால் வச்சுக்கிட்டு அவளை நான் அடிப்பேன், அவளை மிதிப்பேன், உதப்பேன் அப்படின்னு சொல்லி பேசுகிறீங்களே, அந்த உரிமையை உங்களுக்கு யார் கொடுத்தா? எப்போ பார்த்தாலும் சட்டம் கடமையை செய்யும் செய்யும் சொல்கிறீங்கல்ல, அது அப்படி இருக்கும்போது ஒருத்தவங்களுக்கு வந்து கேட்குறதுக்கு என்ன ஆள் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? எல்லாரும் கேட்போம், பொதுமக்கள் எல்லாரும் கேட்போம், எல்லாரும் வந்து இதுக்கு வந்து நாங்கள் குரல் கொடுப்போம். என்ன ஆனா ஊனா வந்து சட்டத்தை உங்கள் கையில் யார் எடுக்க சொன்னால்? நான் கேட்குறேன், உங்களுக்கு இதே தான் பொழப்பா? யாரையாவது வந்து பிடிச்சி உள்ளே போடுறது, எப்போ பார்த்தாலும் ஜெயிலு பெயிலு, எப்போ யார் ஆயுதா வக்கீலு உள்ளே போகிற இதே பேச்சு தானா? வேறு பேச்சே வாயில் வராதா? இதை பார்க்குறதுக்கு ஒரு கூட்டமாக?
நீங்கள் பேசுகிற பேச்சுகள் வந்து நீங்கள் சொல்கிறீங்கல்ல, சின்ன பிள்ளையா வந்து மான் வேட்டைனா என்னன்னு சொல்லி கேட்குது, எங்களால் பதில் சொல்ல முடியல அப்படின்னு சொல்லி ஒரு தாய்மார் உங்கள் இதில் உள்ள சகோதரி ஒருத்தவங்க கேட்டாங்க. அந்த சகோதரிக்கு நான் கேட்குறேன், இந்த அம்மா வந்து நேற்று நைட்டு பேசின வார்த்தைகளை பூரா உங்கள் குழந்தைங்க கேட்டால் உங்கள்கிட்ட கேட்க மாட்டாங்களா? தேப்பயிலேங்கிறாங்க, அதுக்கு அர்த்தம் என்ன? அப்புறம் வந்து இன்னும் என்னென்ன வார்த்தை, ஐயோ அதை என் வாயாலேயே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு கேவலம் கேவலமான வார்த்தைகள், அவ்வளவு மோசமான வார்த்தைகளை நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறீங்க. இதெல்லாம் வந்து சின்ன பிள்ளைய பார்க்காதா? ஏன் 12 மணிக்கு நீங்கள் வந்து லைவ் போட்டால் பார்க்க மாட்டாங்களா? மறுநாள் ஸ்ட்ரீமில் பார்க்க மாட்டாங்களா? பார்க்கும்போது இவ்வளோ கேவலமாக பேசிக்கிட்டு இருக்கீங்களே, இல்லை நீங்கள் நிதானத்தில் தான் பேசுகிறீங்களா, இல்லை நிதானத்தை இழந்து பேசுகிறீங்களாங்கிற ஒரு சந்தேகம் எனக்கு இருக்குது. ஒரு மீடியாக்குள்ளே பேசுகிறது எப்படி பேசணும், ஒரு ட்ரஸ்ட்டு பேரை வச்சுக்கிட்டு பேசுகிறவங்க எப்படி பேசணுங்கிற ஒரு வரமுறை இல்லையா? எதாக இருந்தாலும் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிறதா? நைட்டு 12 மணிக்கு யாரும் பார்க்க மாட்டாங்களா? எல்லோரும் சில பேர் பார்க்குறவங்களுக்கு எவ்வளோ முகம் சுளிப்பு, எவ்வளோ மன உளைச்சல். மத்தியானந்தே உட்காந்து 5 மணி நேரம் 5 நிமிஷம் லைவு இவ்வளவு நேரம் போட்டு எல்லார் தாலியும் அக்குறீங்க, எல்லார் நெட்டையும் தீக்குறீங்க, மன உளைச்சலுக்கு ஆளாக்குறீங்க. இது பத்தாதுன்னு சொல்லி ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்து தெளிய தெளிய அடிக்கிறதா இதுக்கு பேர்? தூங்குறவனை எழுப்பி உட்கார வச்சு லைவு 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 லைவு. ஒருத்தன் ஒரு நாளைக்கு ஒரு லைவ் போடலாம், 2 லைவ் போடலாம், அரை மணி நேரம் போடலாம், 1 மணி நேரம் போடலாம். இதுதான் வந்து ஒரு மரியாதை. மன உளைச்சல் கொடுக்குற மாதிரி 24 மணி நேரமும் உட்காந்துக்கிட்டு லைவை போட்டு எல்லாரையும் மன உளைச்சலுக்கு ஆளாக்குறது யார்? ஒன்றும் செய்கிறவன் சொல்ல மாட்டான், சொல்கிறவன் செய்ய மாட்டான். நீ சொல்லாமல் செய்யணும், இப்படி இப்படி நடக்க போகுதுன்னு. இது வரைக்கும் நீங்கள் சொல்லி ஏதாவது ஒன்று நடந்திருக்கா? வெறும் வாயிலே வடை சுடுறது, சும்மா வந்துக்கிட்டு எதையாவது ஒன்று அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லி மக்களை எந்நேரமும் வந்து ஒரு பதட்டத்துலையும் படபடப்புலையுமே வச்சுக்கிட்டே இருக்கிறது. இதெல்லாம் ஒரு பொழப்பா நான் கேட்குறேன். நிம்மதியாக வந்து எல்லாத்தையும் இருக்க விடுங்க. ஞாயிற்றுக்கிழமையா 4 பேர் கோயில் குளத்துக்கு போவாங்க, சினிமாவுக்கு போவாங்க, பீச்சுக்கு போவாங்க, சந்தோஷமாக அவங்கள இருக்க விடுங்க. 24 ஹவர்ஸும் லைவை போட்டு உட்கார வச்சுட்டிங்கன்னா வீட்டில் வந்து சோறு குழம்பு ஆக்க விட்றீங்களா? ஒரு பொம்பளை பிள்ளைகளை போட்டு அப்படியே மெஸ்மரேசம் பண்ணி வச்சுருக்கீங்க. அப்படியே மக்களை வந்துக்கிட்டு நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன், இந்த இன்னைக்கு இந்த நாளைக்கு இப்படித்தானே பல தடவை நீங்கள் டைம் கொடுத்தீங்க. ஒரு வாரம் வெள்ளிக்கிழமைண்டிங்க, நாங்களே சொல்லலை, நடந்துச்சா? நடக்கலை. ஒரு வாரம் 10 நாளுண்டிங்க, 10 நாளில் அப்படின்னீங்க, நடந்துச்சா? நடக்கலை. அதுக்கப்புறம் காவல்துறைக்கு நன்றி, சிறப்பாக செயல்படுகிறது அப்படின்னு சொல்லி ஒரு கம்யூனிட்டி போஸ்ட் போட்டீங்க. இப்போ வரைக்கும் எதாவது நடந்துச்சா? நடக்கலை. கேட்டால் எங்கள் மேலே பழிய போடுறது, நாங்கள் வந்து காசை கொடுத்து வாங்கிட்டோம், கருப்பாடுகள் கூட்டம் உள்ளேருந்து வேலை பார்த்துருச்சு, உள்ளேருந்து வந்து அதை பண்ணிருச்சு. இது எதுக்கு? உங்கள்கிட்ட எந்த ஆதாரமும் உருப்படியாக இல்லை. நீங்கள் சொல்கிறது பூராமே பொய். உங்களுடைய வண்டவாளம் தண்டவாளம் பூரா உலகத்துக்கே தெரியும். நீங்கள் யார், எப்பேற்பட்ட தில்லாலங்கடி, என்னென்ன ஊழ வேலை பார்த்துருக்கீங்க, எல்லாமே மக்கள் வந்து பார்த்துட்டாங்க. காவல்துறைக்கு இது எல்லாத்துக்குமே தெரியும்.
இந்த அம்மா வந்து இதே வேலை தான். ஒவ்வொரு ஊருக்காக போய் ஒவ்வொரு இடமா போய் எதையா ஒன்று பண்ணி வச்சுட்டு பண்ணி வச்சுட்டு வந்துடும். அவங்கள வந்து ஊர் ஊராக அலைய விடுறது தான் இந்த அம்மா வேலை. எங்கேயாவது ஒரு கேஸை கொடுக்குறது, அப்புறம் அதுக்கு போய் வாய்தா வக்கீல்னு அலையிறது, எங்கேயாவது ஒரு எஃப்ஐஆரை போடுறது, சிஎஸ்ஆரை போடுறது, இதுதான் அந்த அம்மாவோட வேலை. இதுக்கு வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க எல்லாரும். இனிமேல் இந்த அம்மா பேச்சுக்கு நம்ம போகவே வேணாம், இந்த அம்மா சொல்கிறதுல எதுலையுமே உண்மைத்தன்மை இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாம் ஒதுங்கிட்டாங்க. இப்போ மக்களை வந்துக்கிட்டு உருட்டிக்கிட்டு கிடக்குறீங்க, நான் இதை பண்ணிடுவேன் அதை பண்ணிடுவேன்னு சொல்லி. முதல்ல இந்த வேலையெல்லாம் விடுங்க. விட்டுட்டு உங்கள் வேலை என்னமோ அதை பாருங்கள். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளாவது மக்களை நிம்மதியாக இருக்க விடுங்க. இந்த நான் இப்போ போகிறேன், என் வீட்டுக்கு போய் இப்போ ஒரு லைவை போட்டுட்டு மத்தியானம் 12:30 மணிக்கு சுமியத்தை கூட லைவ் இருக்குப்பா, எல்லோரும் வாங்க, இவங்க பிரச்சனையெல்லாம் அப்புறமா நம்ம பார்த்துக்குருவோம், நிம்மதியாக ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்கள். எல்லாம் குடும்பத்தோடு அந்த லைவ் போடுறது, காமெடியாக பேசுகிறது தான் எல்லாம் விரும்புகிறாங்க. 24 மணி நேரமும் சண்டை சச்சரவு, யார் கூடயாவது யாரையாவது சண்டை மூட்டி விடுறது, யார் கூடயாவது யாரையாவது கம்ப்ளைண்ட் கொடுக்க வைக்கிறதுக்கு தூண்டுறது, இந்த வேலையை முத விடுங்க. யாரும் உங்கள் விஷயத்துக்கு இனிமேல் வரமாட்டாங்க. குறிப்பாக வந்து சாதனா இதுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்குறதுக்கு தயாராகவே இல்லை. எல்லாமே முடிஞ்சு போச்சு. நாங்கள் பேசி சமரசம் ஆகிட்டோம். இனிமேல் உங்கள் பருப்பு வேகாது, பார்த்துக்குருவோம். ரைட்டா? அதை மீறி எதுனாலும் ஆண்டவன் இருக்கான். Okay, bye.